அனைவருக்கும் வணக்கம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் குறளோவியம். அதாவது திங்களூர் அப்படிங்கிற ஒரு ஆஹ் ஒரு வளமான ஊர், தமிழ்நாட்டின் தென்கோடியில் உள்ள ஒரு ஒரு பேரூராட்சி. ஏன்னா அங்க வந்து இந்த கிராமத்தை விட அதிகமான மக்கள் தொகை அங்க இருக்காங்க. அந்த ஊர்ல ஒரு அந்த ஊர்ல சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு பெரிய சொற்பொழிவு மன்றம் அங்க இருக்கு. அத அத நடத்துறவர் வந்து திரு நடராஜன் அவர்கள். அவர் அவருடைய அது தனிப்பட்ட ஆர்வம். ஏன்னா அவர் ஒரு பெரிய தேசியவாதி, இலக்கியவாதி. அவரு அவருக்கு வந்து மக்கள் மக்களுக்கு எப்படியாவது இந்த தமிழ் உணர்வை கொண்டு சேர்க்கணும், ம வர்ற இளைய தலைமுறையினர்லாம் இதை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்ற நோக்கத்துக்காக அவர் அந்த சொற்பொழிவு மன்றத்தை கெட்டி நடத்திட்டு வர்றாரு. அதுல என்ன நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும் அப்படின்னா, நம்மளுடைய தேசிய தினங்கள், சுதந்திர தினம், குடியரசு தினம், தலைவர்களுடைய பிறந்த நாள், நினைவு நாள், இதுக்கு போ இதுக்கு எல்லாத்துக்கும் பெரிய சொற்பொழிவாளர்களை வர வச்சு அவங்கள வந்து பேச பேச வைக்கிறதான் இந்த நடராஜன் அவருடைய வேலை. அவரு அது வந்து ஒரு பணியா அவர் செஞ்சுட்டு வர்றாரு. அந்த ஊர்ல அஹ் விவசாயமும் ரொம்ப சிறப்பா இருக்கு, இலக்கிய வளமும் அதுக்கும் மேல சிறப்பா இருக்கு. அதனாலயே வெளியூர்ல இருந்தெல்லாம் இந்த சொற்பொழிவை கேட்கறதுக்காக மக்கள் இந்த திங்களூருக்கு வர்றது வழக்கம். அது மாதிரி அன்னைக்கு ஒரு பெரிய சொற்பொழிவு, அதாவது வழக்கத்துக்கு மாறா ஒரு பெரிய அந்த சொற்பொழிவாளரை பத்தி ஒரு பெரிய விளம்பரம் வச்சிருக்காரு நடராஜன். அதுல வந்து எழுதியிருக்காரு, நீங்க வழக்கமா கேட்கிற சொற்பொழிவாளர் மாதிரி இவர் இல்ல, இவர் வந்து இன்னும் நிறைய படிச்சவரு, இவருடைய இவரோட புகழுக்கு அளவே இல்ல, இவருடைய வீடே ஒரு பெரிய நூலகம் மாதிரி இருக்கும். இவரு அந்த சொற்பொழிவாளரை பத்தி, அதாவது இவரோட இவருக்கு நிறைய மொழிகள் தெரியும், அஹ் அந்த மொழிகளுடைய இலக்கணங்களையும் இவருக்கு இல இலக்கண இலக்கியங்களையும் இவர் கத்துக்கிட்டவர். அதனால அவர் பேசுறது நம்மளுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும், எல்லாரும் கண்டிப்பா வாங்க அப்படின்னு சொல்லி, குறிப்பா மாணவர்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அந்த விளம்பரம் வச்சிருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் வழக்கத்துக்கு விட முன்னாடியே முன்ன வந்து இருக்காங்க. கூட்டமும் அலைமோதி இருக்கு. அப்ப கரை சரியான நேரத்துக்கு அந்த சொற்பொழிவாளரும் வந்துட்டாரு. வந்த உடனே ஆஹ் நடராஜன் அவரை வரவேற்று பேசுறாரு. அந்த சொற்பொழிவாளர் பேரு தாமரை கண்ணன். வருக வருக தாமரை கண்ணன் அவர்களே அப்படின்னு சொல்லி பேசிட்டு அவரை பத்தி ஒரு அறிமுக உரை நிகழ்த்துறாரு. எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, ஆஹ்.
அதாவது கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் கல்லாதது கைமண் அளவு, கற்றது உலகளவு அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில நான் இதுக்கு இதுக்கு மேல பெருமையா அவரை சொல்லணும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நன்றின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துடுறாரு. இப்ப தாமரை கண்ணன் பேச ஆரம்பிக்கிறாரு. பேச ஆரம்பிச்சோடனே அன்பார்ந்த திங்களூர் மக்களே வணக்கம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. உடனே எல்லாரும் பலத்த கர ஒலி எழுப்புறாங்க. அப்படியே அலை கடல் அலை அப்படியே பொங்கி எழுந்தது மாதிரி இருக்கு அவ்வளோ. ஏன்னா இவரை பத்தி கொடுத்த விளம்பரம் அப்படி. அதனால இவருக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே இன்னும் உற்சாகமா பேச ஆரம்பிக்கிறாரு. ஆஹ் பேச ஆரம்பிச்சு அந்த பேசிக்கிட்டே இருக்காரு. பல்வேறு இலக்கியங்கள், வரலாற்று குறிப்புகள் இதெல்லாம் பத்தி பேசுறாரு. பேசினோடனே மக்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா அங்க ஒரு ஒரு ஒண்ணு ஒண்ணு நடக்குது. என்னன்னு பார்த்தா மக்கள்லாம் குறைஞ்சு போய்கிட்டே இருக்காங்க. உரை நீண்டு போய்கிட்டே இருக்கு. இங்க மக்களோட எண்ணிக்கை குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. என்னன்னு பார்த்தா தலைவருக்கு ஒண்ணும் புரியல. ஒரு ஸ்டேஜ்ல இவரே சொல்றாரு, ஆஹ் மக்களே நீங்க எல்லாம் வந்து இனிமே நீங்க கலைஞ்சு போகாதீங்க, தயவுசெய்து இருந்து த வந்திருக்க சொற்பொழிவாளருக்கு மதிப்பு கொடுங்க, தயவுசெய்து இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவரோட பேச்சை கேட்டு அந்த முன் வரிசையில இருந்த ஒரு மூணு வரிசை மக்கள் மட்டும் கலையாம அப்படியே இருக்காங்க. இவர் சொற்பொழிவாளர் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. அந்த முன் வரிசையில இருந்த மக்களும் அஹ் ரொம்ப பெருசா ரசிச்சு அவர் தாமரை கண்ணன் அவர் பேச்சை கேட்கல. இது வந்து தலைவர் சொன்னாருன்னு சொல்ற காரணத்துக்காக இவங்க வந்து உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து இப்படி கொட்டாயை விட்டுக்கிட்டு உடம்பெல்லாம் இப்படி நெளிப்படுத்திக்கிட்டு அப்புறம் பக்கத்துல பேசிக்கிட்டு அப்படி இருக்கு. ஒரு வழியா அவர் சொற்பொழிவை முடிஞ்சிடுறது முடிச்சுட்டாரு. நன்றி வணக்கம் சொல்லிட்டு உடனே மக்கள்லாம் எப்பா விடுதலை அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த உணர்வோட எந்திரிச்சு வெளியே போறாங்க. உடனே இவரு கொஞ்சம் சோர்வா தாமரை கண்ணன் இடத்துல உட்கார்றாரு. நம்ம தலைவர் நடராஜன் பேசுறாரு தலை தாமரை கண்ணன்ட்ட, ஆஹ் ஐயா நீங்க எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க, இன்னைக்கு மக்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு அவசர வேலை, அதனாலதான் கொஞ்சம் அவங்க பேச்சை கேட்காம எந்திரிச்சு போயிட்டாங்க அப்படின்னு. ஆஹ் உடனே இவர் சொல்றாரு, பரவாயில்ல, ஏன் பார்த்தா என் மேல தப்பு மாதிரிதான் தெரியுது, எனக்குதான் இந்த மக்களுக்கு ஏத்தது மாதிரி நான் பேசல போல அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் சொல்லிட்டு அவரு கிளம்பி போயிடுறாரு. போன போன கொஞ்ச நேரத்துல நாம் அந்த ஊரு ரெண்டு பெரிய ஆளுங்க வந்து நடராஜன்ட்ட பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, என்ன தலைவரே நாங்க பெருசா எதிர்பார்த்தோம், இவர் நல்லா பேசுவாருனோ, ஆனா வந்து அந்த அளவுக்கு பேச்சு ஒன்றும் தெளிவில்லை, அவருக்குள்ளேயே ஏதோ பேசிக்கிட்டாரு, ஏதோ சம்பந்தமே இல்லாத விளக்கங்கள் எல்லாம் சொன்னாரு அப்படின்னு. அதுல இன்னொருத்தர் சொல்றாரு, அஹ் அதாவது ஒவ்வொருத்தவங்க பேசுனா விடிய விடிய கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும், அந்த பேச்சை கேட்க கேட்க நம்மளுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க, பேசி பேசியே நாட்டை பிடிச்சவங்களும் இருக்காங்க. எப்படி அந்த ஒவ்வொரு ஒரு ஒருத்தவங்க எல்லாம் பேசுனா அப்படியே அந்த பாம்பு எப்படி அந்த மகுடிக்கு கட்டுப்பட்டு இருக்குமோ அது மாதிரி இருக்கிற பேச்செல்லாம் இருக்கு. இந்த பேச்சு ஒண்ணும் அவ்வளவு திருப்தி இல்லை எங்களுக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. உடனே இவர் சொல்றாரு, சுருக்கமா நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னு எனக்கு தெரியுது. அதாவது இவங்களெல்லாம் குறி இவங்களெல்லாம் குறித்து வள்ளுவர் வந்து தன்னோட திருக்குறள்ல ஒரு உவமைய ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அதாவது எவ்வளவு படிச்சிருந்தாலும் அத தெளிவா சொல்ல தெரியணும். அப்படி சொல்ல தெரியாதவங்க, மலர் வந்து கொத்தா மலர்ந்து மலர்ந்திருக்கு, ஆனா மனம் இல்லை அதுல. அந்த மாதிரிதான் படிச்சிருந்தும் பேச தெரியாதவங்க, சரியான விளக்கங்களோட சொல்ல தெரியாதவங்க அப்படின்னு சொல்லி மல இந்த மனம் இல்லாத மலருக்கு இவங்கெல்லாம் உவமை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அஹ் நடராஜன் வந்து சொல்றாரு. சரி போங்க, அடுத்து வேற நல்ல சொற்பொழிவாளர் நம்ம கூப்பிட்டு பேச வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்றம் அன்னைக்கோட முடியுது. இணர் உள்த்தும் நாரா மலரனையர் கற்றது உணர விரித்துரையாதார். நன்றி, வணக்கம்.